உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.
வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் அருந்ததியர் caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் டாக்டர் கே அஸ்வினி. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். 1996இல் பிறந்திருக்காங்க. கன்னிராசி, உத்திரம் நட்சத்திரம். இவங்க MBBS MD பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் மெடிசின் டாக்டராக இருக்காங்க. மாதம் 49,000 சம்பாதிக்கிறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு ராணிப்பேட்டை. இவங்களோட எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை MBBS MD MS BE ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே. 5 வயசு டிஃப்ரென்ஸில் சேம் caste இல் பார்க்குறாங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.